Hello friends, நம்ம அஜித் சாரோட AK64 படத்தை பார்த்தீங்கன்னா logeshkanagaraj sir தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அஜித் சாரை பற்றி பார்த்தோம்னா ஒரு பக்கம் விடாமுயற்சி, ஒரு பக்கம் குட் பேட் அக்லின்னு ரெண்டு படங்கள் தான் நடிச்சிட்டு வராரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதை தொடர்ந்து ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் சாரோட டைரக்ஷனில் KGF 3லையும் நம்ம அஜித் சார் நடிக்கிறாருன்ற மாதிரியெல்லாம் நியூஸ் வந்தது. அதன்படி பார்த்தோம்னா AK64 பார்த்தீங்கன்னா நம்ம logeshkanagaraj sir தான் டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அதை யாரும் நம்ப வேணாம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்போ வரைக்கும் அது ரூமர்ஸாக தான் கிளம்பிட்டு இருக்கு. இன்னும் அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம logeshkanagaraj sir Leo படத்தை முடிச்சுட்டு தலைவர் 171 அந்த ஸ்டார்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லியாகணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏகே வச்சு ஒரு படம் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் கேட்டிருந்தாரு. அதுக்கு நம்ம logeshkanagaraj sir பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு செம்மையான நியூஸை கொடுத்திருந்தாரு அப்படின்னு தான் சொல்லியாகணும். அஜித் சாருக்குமே ஒரு வேற லெவலான ஸ்கிரிப்ட் இருக்கு, அதுவுமே கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்ற மாதிரி logeshkanagaraj sir சொல்லியிருந்தாரு. அதை பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல ஒரு வேற லெவலில் ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்பயும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே நண்பா, AK64 படத்தை நம்ம logeshkanagaraj sir direction பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்க ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.